ஜோ, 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 ஜோ. எதுக்கு இவ்வளவு சளி இவ்வளவு சளி உனக்கு?
பாக்கித்தம்மா. பாக்கித்தம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. எங்க
அது தங்கமயிலு, தங்கமயிலு.
போடி, பல்லு விளக்கலையா?
இப்படி பொட்டெல்லாம் வச்சு மங்களகரமா இருக்கிற பல்லு வளர்க்கலையான்னு கேக்குறீங்களேம்மா.
பொட்டு வந்து வாசம் வராது.
ஆ, ஆ.
சரியா? போய் பல்லு விளக்கிட்டு வா மொத குழந்தைகிட்ட வந்து.
ஐயா, அழகா இருக்குது குழந்தை கொஞ்சம் வந்தேன்.
ஐயோ திருமாங்கல்யம், பல்லு விளக்கிட்டு வா காலையில.
சரி, நான் வேணா இப்படி வந்துக்கிறேன்.
ஏன் சாமி இவ்வளவு நேரம் நல்லா இருந்தா பத்தியா, உன்னைய பார்த்து நல்லா என்னடி தங்கப்பிள்ள, என்
ஆமா, தங்கமயிலு. அம்மா, தங்கமயிலு.
என்ன இது? வா, அதெல்லாம் கேட்கக்கூடாது குழந்தை.
நல்லா இருக்குது. இது எனக்கு கிடைக்குங்களா இந்த சைஸ்?
புரியல, இப்படி உட்காரு, கிட்ட வாமா, சொல்லு.
இது ஃபேமஸ் தானேங்க.
ஃபேமஸ் தான்.
அது நான் எனக்கு என் சைஸ்ல கிடைக்குங்க.
இந்த போக சொல்லு சாமி, மந்திரவாதி மாதிரி தெரிய மாட்டேங்குது. உன்னை பார்த்த உடனே அழுவறான் குழந்தை.
அழுகக்கூடாது ஆண்டியே.
அழுவக்கூடாது. தாத்தாவை பார்த்துச்சு, அம்மாச்சியை பார்த்து அழுவாத. எதுக்கு அழுகுறடி தங்க பிள்ளை?
திருமங்கலை ஆண்டி நானு.
ஆமா, அது நீ எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு போடுறதுமா.
ஆ. இல்ல, நானும் போடலாம் தான். ஏன் நான் போடக்கூடாதுங்களா?
நீ போடலாம். அந்த 25 கிலோ அரிசி சிப்பம் வருது இல்ல, அதை கிழிச்சு தச்சு போட்டுக்க.
ஆ, ஆ. இப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாக்கியத்தம்மா.
அப்புறம் வேற எப்படி சொல்லுவ? ஏண்டி பட்டு இந்த அம்மா வர சொல்லட்டுமா? இரு வர சொல்றேன். அன்பே ஆய் போயிட்டானோ, அதான் கனமா இருக்குது. இந்த சாமி வா. ஏ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிட்டு, பார்த்து போயிட்டு அப்படியே. குழந்தை எம்புட்டு நேரம் நல்லா இருந்துச்சு. நீ வந்ததுக்கு அப்புறம் பாத்ரூமே போயிடுச்சு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
வேற எப்படி சொல்லணும்?
நானும் தான் சிங்கினி மங்கினி வச்சிருக்கிறேன்.
சிங்கினி மங்கினி தான் எல்லாரும் கேக்குறாங்க.
ரெண்டு. ரெண்டு.
ஆத்தா, இவங்க பெரும் அட்டகாசமா இருக்குது காலையிலேயே. ஆத்தா என்ன பண்றது? ஆ? காலையிலே வந்து வீடியோக்கு முன்னாடியே சொல்லிட்டா, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், ஆக்கணும், அரிக்கணும் அப்படின்னு சொன்னான். சரி போய் எடுத்துட்டு வா அப்படின்னு. எடுத்துட்டு வா, அதான் எடுத்து கொடுத்து சமைச்சு கொடுங்க அப்படிங்கிறா.
அப்புறம் இவங்க தானே செய்யணும்.
ஆமா.
எல்லாத்துக்கும் போதும் இவங்க தான்.
ஆமா.
அப்ப இவங்க
மடம்.
அவங்க தான் செய்யணும்.
ஏன் ஆத்தா கேக்குற?
இவர்களை நம்பி தானே நாங்கள் இருக்கிறோம்.
இவர்கள்னா எவர்கள்? உங்க குழந்தைனாவா?
இவர்கள்.
அப்புறம் என்ன உங்க தங்கச்சி புருஷனா?
அப்ப அப்படி இல்ல, இந்த அம்மாவை நம்பி நாங்கள் இருக்கிறோம்.
என்ன இவர்கள்? இவர்கள் பாத்துக்குங்க.
இல்ல, இந்த அம்மாவை நம்பி நாங்கள் இருக்கிறோம்.
பாக்கியம்னே சொல்லுமா.
வேண்டாங்க.
ஆமா.
பாக்கியத்தம்மா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
ஐயோ திருமங்கலித்தம்மா, அப்படித்தான் நீங்க சொல்லணும், வேற வழியே கிடையாது.
முதல்ல அந்த அம்மா சாப்பாடு செய்ய போடுங்க.
அதுதான் சாப்பாடு செஞ்சு நேத்தெல்லாம் ஆத்தா இட்லி ஊத்திருந்தோம்.
ஆமா.
ஒரு அடச இட்லி மேத்தட்டை எடுத்துட்டு அடித்தட்டை எடுக்கவங்களுமே மேத்தட்டுல குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிற அடித்தட்டு வெந்துட்டு இருக்குது.
அச்சோ.
என்னடின்னு கேட்கறேன், எனக்கு பசிக்குது, நான் முதல் பசியை தீர்த்தா தானே அடுத்தவங்களுக்கு சோறு போட முடியும்.
ருசியா இருந்தது சாப்பிட்டேன்.
நல்ல வேளை வெறும் ஆவல்லி கூட ஒரு கரண்டியை ஊத்தி குழம்பு எடுத்து ஊத்திக்காம போனாலே.
நல்லா இருந்ததுங்க பாக்கியத்தம்மா.
அந்த கொத்தமல்லி தழை எடுங்கம்மா.
இந்த எடுக்கிறேங்கம்மா. ஏதோ சட்னி செய்றீங்களா?
ஆமா. ஐயோ, இந்த பிறவியே அதுக்குத்தான், இந்த பிறவியே அதுக்குத்தான்.
ஐயோ,
எம்புட்டு அழகா இருக்கு பாருங்க.
ம்.
தலை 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 தலைன்னு.
சட்னி செஞ்சா நல்லா இருக்கு.
சட்னி ஆத்தா
சட்னி செஞ்சு நறுக்குன்னு ஒரு 5 இட்லி வச்சு அப்படி தொட்டு தின்னா
5 இட்லியா?
அப்படி 5 இட்லி நல்லா இவ்வளவு பெருசா இருக்கணும். சின்ன சின்னதா இருந்தா சரி வரதில்ல.
காலையில எந்திரிச்சே மார்க்கெட்டுக்கு போயிடுறாத்தா. போயிட்டு போற பக்கமா ஒவ்வொன்று வாங்கிட்டு வந்துடுறான். நேத்தெல்லாம் போயிருக்கிறாத்தா கடைக்கு, மார்க்கெட்டுக்கு போய் போய் காலையில காலையில போயிட்டு காலையில சுத்தி போடுறேன் சுத்தி போடுறேன்னு சுத்தி போட போறவ நேரத்துல போறதா 6 மணிக்கே போவாங்க.
ஆமா. ஆ. அப்புறம்
அதனால அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, 2 நாள் பார்த்துருக்குறாங்க. கேரட்டு இந்த கொத்தமல்லி தழெல்லாம் கொடுத்துருக்குறாரு. ஒரே கடைக்கு போயிருக்கிறா, இன்னைக்கும் போயிருக்கிறா. வாங்க சாமி சுத்தி போடுறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாளைக்கு வந்து அப்படின்னா சூடத்தை பொருத்தி மூஞ்சில வச்சு விட்டுருவேன்ட்டு இருக்கிறாங்க. என்னது?
சோறுத்த
ஆமா. அதனால புள்ள ஒடியாந்துருச்சு, வேகமா கிளம்பி வந்துருச்சுங்க, வேற வேலை இல்லாம.
எப்படின்னு பார்த்துக்கோ.
இப்ப என்ன செய்றீங்க? சட்னி செய்றீங்களா? சாப்பிடணும், பசிக்குது எனக்கு.
ஆ.
மொதல் நீங்க பல்ல விளக்கணும்.
ம், சரிங்க.
காலையில எழுந்துச்சு இவ்வளவு பொட்டு வச்சாலும் பெருசு கிடையாது.
நான் அது கொப்பளிக்கிறேங்க ஆண்டி.
அது கொப்பளிக்க கூடாதுமா, அது இடையில எப்பயோ கொப்பளிச்சுக்கிறது தான்.
ம்.
காலையில எழுந்திரிச்சோன்னு கொப்பளிக்கிறதுக்கு ஏன் கைக்கு என்ன கண்டாமால?
அப்படிலாம் சொல்லாதீங்க பாக்கியத்தம்மா.
அப்புறம் வேற என்ன?
நீங்க அப்படி சொன்னா எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
அப்புறம் போட்டு
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களை சொல்லும் போது. பல்பொடி போட்டு விளக்கணும், பிரஸ் போட்டு விளக்காம
போட்டு வெறுப்பு வெறுப்புன்னு தேய்ச்சி வாய் கொப்பளிக்க வேண்டியதானே.
கை போட்டு வளர்த்துனா கை தேஞ்சு போயிடுமில்லங்க. கை நான் பூ போல வச்சிருக்கிறேன்.
பல்லு தேய்க்காம அப்புறம் மூஞ்சி
இவ்வளவு வேற பார்த்துட்டு யாரோ 2 பேரும் கூப்பிட்டாங்களாம்மா பூ மார்க்கெட்ல, அம்மா திருமாங்கலித்தம்மா நீங்க எங்க வீட்டுக்கு வந்து 2 நாள் இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டு.
ஐயோ.
அவங்களுக்கு நேரம் எப்படி பாரு, நீங்களே சொல்லுங்க.
ஆ.
அவங்களுக்கு நேரம் சரியில்லையா இருக்குது. 2 நாள் வந்திருக்கணுமாமா, ஒரு நாள் வச்சே பார்க்க முடியல, 2 நாள்லாம்
2 நாள்ல கஷ்டம்தான்.
அதான். இப்ப இந்த
இப்படிலாம் சொல்லாதீங்க.
தூங்கி எந்திரிச்சதையும் சாப்பிடணும்னா ஆள் கொடுப்பா.
எங்கம்மா கத்தி இருந்துச்சே? அம்மா கத்தி இருந்துச்சு எங்க?
கத்தி தெரியலம்மா.
எடுங்க அந்த கேரட் 2 வெட்டி போடுங்க முயலுக்கு.
சரிங்க.
எல்லாம் வெட்டி போட்டாச்சு.
போட்டாச்சாமா?
எடுத்து போடுமா, பத்தாது. கீழே உள்ள முயலுக்கெல்லாம் போட்டுருக்க மாட்டாங்க. அது வேற மாசமா இருக்குதாம்மா, பெரிய இம்சையா இருக்குது. இந்த முயல் தான் அந்த மாசமா இருக்கிற முயலை போய் அந்த சும்மா இருக்கிற முயலை போய் கடிச்சு பிடிச்சாமா, அது எதுக்கு தான் கடிக்குதோ.
ஆமா, அது குட்டி போ.
அதுதான் எதுக்கு தான் அடிச்சுக்குவாங்களோ தெரியலம்மா. இந்த கோஸ் தலையை பாரு.
ஏ கொஞ்சம் டீ கொடுப்பா.
கொடுப்பா கொடுப்பா இரு, இப்பதானே வாங்கிட்டு வராங்க. போமா, எதுக்கு அங்கேயே நிக்கிற? ஆயாவுக்கு தான் பையங்க. கத்தி எடுத்துட்டு வாங்க, மஞ்சள் கலர் கத்தி கைப்பிடி வச்ச மாதிரி ஒரு கத்தி இருக்குங்களா?
எங்கேயோ பார்த்தனே.
தண்ணி புடிச்சிட்டே சாமி. ஆ.
ஏண்டி அந்த கத்தி எங்கடி எடுத்து வச்சீங்க? எங்கம்மா வைப்பீங்க?
ஐயோ, எங்க போறீங்க?
இந்த இங்க இருக்கு, இங்க இருக்கு.
அதானே, எந்த வேலை முடிச்சுட்டு வந்தாலும் சரி உடனே ஓடிடணும் அங்க.
முயலுக்கா வெட்டுறீங்க?
முயலுக்கும் தான் வெட்டுது, நரிக்கும் தான் வெட்டுது.
இல்லை, நான் எங்களுக்கு ஏதாவது பொரியல் செய்யறதுக்கு வெட்டுறேன்.
உங்களுக்கு வெட்டி தரேன்.
நல்லா இருக்கும், ஆனா சுகருக்கு தான் ஆகாது.
கேரட்டா?
ஆ ஆமாங்க, சுகருக்கு ஆகாது, அது எதிரியே அதுதான்.
என்ன சொல்றீங்க? ஏன்னா நேர நேரத்துக்கு மாத்திரை எடுத்துக்கிறீங்கல்ல, அதனால அது கரெக்டா நீங்க சொல்லிடுறீங்க.
மாத்திரை வந்து தீர்ந்துருச்சுங்க. எங்க இல்லை, என்
சுகர் மாத்திரை போடணும்னா தலைவலி மாத்திரை போடுறது. என்னடி மாத்திரை போட்டியாமா? போட்டேன் காலையிலேயே அப்படின்னா போட்டேன்னு சொல்லிட்டு 2 சிலேபிமா
நல்லா இருந்தது, மனமனன்னு இருந்துச்சு,
நல்லா லக்குவா அடிக்கிற மாதிரி லபக்கு லபக்குன்னு
மனமனன்னு இருந்துச்சு.
மன மனன்னு இருக்கும்.
அல்வாலாம் இருந்துச்சு, அது எடுக்க முடியல. ஜிலேபி தான் நல்ல பல
முடியாம போயிட்டா ரொம்ப மனமா இருக்கும் மத்தவங்களுக்கு. அதுக்கு தான் சாப்பிடக்கூடாது, அளவா சாப்பிடணும்.
கம்மியாக தான் இருக்கு சுகரு.
எனக்கெல்லாம் பிரஷர் 15,000க்கு மேலே போச்சு போன வாரம்.
எனக்கு 2000 சொன்னாங்க.
நீங்க தான் வேணான்ட்டீங்களோ? லாபரி எல்லாம் கடைக்கு போயிட்டாங்க காலையிலேயே. நல்ல தண்ணி வந்துச்சுங்களா? அதெல்லாம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் சமைக்கணும்னு சொல்லிட்டு நைட் வச்சு குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதை சுட வச்சு வச்சாச்சுங்களா. அதனால வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாம் வெளியில போயிருக்காங்க. வருவாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் இன்னைக்கு ரெஸ்ட்ல இருந்தாங்கன்னா ஒரு சண்டே கலாட்டா வேற மாதிரி ஒரு நல்ல ஒரு காமெடியெல்லாம் எடுத்து வச்சு வீடியோ போட்டுடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவங்க வரங்குள்ளே நேரம் ஆயிரும். அதனால ஜெயமாவும் ஊருக்கு போயிட்டாங்க, ஆள் இல்லை. அப்புறம் வந்தது போனதெல்லாம் வச்சு எம்பிட்டு வீடியோ எத்தனை வீடியோ தான் போடுறது நீங்களே சொல்லுங்க. அதனால உங்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு கதையெல்லாம் யோசிச்சுட்டு இன்னைக்கு வீட்டில் இருக்கும்போது வேற மாதிரி வீடியோ நல்லா கொஞ்சம் எடுத்து நாளைக்கு போட்டுறேன் அந்த வீடியோ. ஐயோ இருமா உட்காருமா, நான் எடுத்துக்கிறேன். ஒரு பாட்டு பாடுங்க திருமாங்கல்யம்.
அந்த அந்த பாட்டு பாட்டுங்களா?
எந்த பாட்டும் ஆ பாடுங்க.
மாங்குயிலே மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, மாலையிடே தேடி வரு நாளு என்ன சொல்லு, தொட்டு தொட்டு தொலைக்கி வச்சே மாப்பிள்ளையோட சொம்பு.
அங்க காமிமா. அவ்வளவுதான். அதை தவிர வேற பாட்டே தெரியலம்மா.
அதுதான் எனக்கு வருதுங்க.
ஏமா அது ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுங்கள, சிறு வயசு பையனை, ஒரு பிள்ளைக்கு இந்த பாட்டு பாடி யாகம் வளர்த்து, அது என்னாச்சு அவங்களை காணோம் அதுக்கப்புறம்?
ஆமாங்க. நீங்க ஏங்க பாக்கித்தம்மா, அந்த புள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க.
கடைசியில
கடைசியில என் கழுத்துல போட்டுட்டு போயிட்டா தாலி. நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கு தான் அப்படி யாகம் வளர்க்காதீங்க வளர்க்காதீங்கன்னு சொன்னா நீங்க கேக்குறீங்களா?
ஏன் கேக்குறீங்க? ஒரு சாமி பாட்டு பாடலான்ட்டு இருக்கிறேன்.
பாருங்க.
பாடட்டுங்களா?
ஓ
பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊத்தி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் சாணமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே வருக. திருவிளக்கை ஏத்தி வைத்தோம் திருமகளே வருக. குலமிளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாகோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாகோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். ஊதுபத்தி எரிவதெல்லாம் உள்ளத்திலும் ஒரு வானம். அம்மாவின் அருள் புரிந்தால் அகிலம் எல்லாம் இன்பமயம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். ரக்ஷ ரக்ஷ தேவி நமஸ்காரம். சட்டசபை காப்பாய் நமஸ்காரம். ஓம்.
சூப்பரா இருக்குமா?
ம்.
உண்மையாலுமே அவ்வளோ அழகா இருக்கு.
ம்.
நல்லா பண்ணீங்க. வேற சாமி பாட்டு ஏதாவது தெரியுமா?
நான் மந்திரம் சொல்றேங்க.
மந்திரம் அப்புறம் சொல்லிக்கலாம்.
ம்.
சாமி பாட்டு ஏதாவது தெரியுமா?
சாமி பாட்டு வேற.
சரி சரி, சினிமா பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
புடிச்ச பாட்டு ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே இரவானால் பகலென்று வந்திடுமே. ஒவ்வொரு விழிகளுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனி போலே ஓடிவிடு. வாழ்க்கை கனவை வாசிப்போம், வானமளவை யோசிப்போம்.
துண்டு எடுத்து போட்டு வாங்க.
முயற்சி என்னும் ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்ச கனவு நெஞ்சோடு லட்சியங்கள் கண்ணோடு உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம் தானே எல்லாமே நிஜமாகும். தோல்வி என்ன வரலாறா, யுத்தம் என்ன என் தோழா, ஒரு முடிவிருந்தால் அது தெளிவிருந்தால் நம் வாழ்க்கை வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு.
ஓ, நல்லா பாடுனீங்க. ஒரு சில பிழைகள் இருந்தா அதை மன்னிச்சுக்கோங்க நீங்க. ஏன்னா அவ்வளோ பாட்டை மனப்பாடம் பண்ணி பாடினது அவங்க பெரிய விஷயம். வேற பாட்டுமா?
வேற பாட்டு. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி வேற பாட்டு தெரியாதுங்கம்மா எனக்கு.
ஞாயிற்றுக்கிழமடி முதல்ல சாமி பாட்டு பாடிட்டு வேற பாட்டு பாடு. ஆமா, முதல்ல பாடிட்டு இல்லம்மா சாமி பாட்டு.
ஆமாம்மா, வேற பாட்டு
வேற பாட்டு நல்லா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு என்ஜாய் பண்ற மாதிரி ஃபேமிலியில அந்த மாதிரி பாடுங்க.
என்ஜாய் பண்றது அந்த மாதிரி எனக்கு வராதுங்க.
வேற என்ன மாதிரி வரும்?
என்னங்க பாக்கியத்தம்மா, எனக்கு ரொம்ப குழம்பி இருக்கும். வேற பாட்டு.
இந்தம்மா ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? கோளாறு ஆதிரா என்ன பண்ணலான்ட்டு கொட்டிட்டு வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுச்சாங்க. என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு ஏதாவது வம்பிழுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க மேடம். வேற எதுக்கும் வர மாட்டாங்க, இதுக்காக தான் வருவாங்க. வந்து பேசிட்டு இடையில போந்து ஒரு பாட்டை கிட்ட பாடிட்டு இந்த கதை சொல்ல வந்துட்டேன். அன்னைக்கு போய் இவகிட்ட ஒரு பாட்டு, என்ன பாட்டு பாடி காமிச்சா சாமி?
இப்பதான் ஞாபகம் வருது பாத்துக்கோங்க.
ஆமா, சாலை நல்லா போட்டு துண்ட
முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது அடடா மஜா மஜாதா அப்படின்ற பாட்டுக்கு முதலில் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது மஜா மஜாதாங்கிற பாட்டுக்கு இவங்க கேக்குறாங்க என்னைய.
முதல் வரி சொல்லு.
முதலில் வாயை திறந்த போது எப்படி இருந்ததுன்னு அவங்க என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன் அடடா போன நாத்தந்தான், அடடா போன நாத்தந்தான் அப்படின்னு சொன்னதுக்கு விரட்டிக்கிட்டு வராங்க. ஏன்
எப்ப அந்த பாட்டை பக்கத்துல வந்து பாடுனாலும் தூரம் இருந்து பாடுனாலா?
தூரம் நின்னு பார்த்தோம்னா தான் வாட வராதே, பக்கத்துல வர இப்படி குபீர்னு ஏறிட்டு எனக்கு குடலு கிடலு எல்லாம் நெஞ்சுக்கிட்டு.
இவகிட்ட போய் அந்த பாட்டை பாடி காமிச்சியாமா?
ஆமா,
முதல் முத்தம் கொடுத்த போது எப்படி இருந்தது அப்படின்னு அவ கேட்டா. நீ
அடடா போன நாத்தந்தான்.
தேவையாடி குரு இதெல்லாம் ஒண்ணும் தான் இல்லை உனக்கு, என்னத்தான் இருக்குது உனக்கு?
இதுல என்ன இருக்குது?
பாத்துக்குங்க. இன்னும் என்னென்ன பண்ணுவாங்க பாருங்க. ஆளுங்க யாரும் இல்லை. எடுத்து போ சாமி, இதை முயல் அதை கொட்டிட்டு வந்த முயல் கழுவி.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏதோ வீடியோ போட்டிருப்பாங்க அம்மான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களோ உறவுகளே. எல்லாரும் என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்ன சமையல் உங்க வீட்ல எல்லாம் சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம வீட்ல என்ன சமையலுங்கிறத மதியானமா இருக்கிற வீடியோல நான் சொல்லிடுறேன். எல்லாரும் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வீட்ல இருக்கிறவங்க வீட்ல இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட வீட்ல இருக்க முடியாதவங்க வேலைக்கு போறவங்க வேலைக்கு போவாங்க. அதனால எல்லா உறவுகளுமே இன்னைக்கு வீட்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில போயிட்டு கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரவங்க இருந்தாலும் சரி, நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா குடும்பத்தில் உள்ள எல்லாத்தோடும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே நான்வெஜ் எடுக்கிறவங்க எடுப்பாங்க. என்னம்மா சொல்ற?
ஆமாமா.
எடுக்க முடியாதவங்க எடுக்க முடியாது, முடியிறவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால வீட்டில் இருந்துட்டு வீடியோவெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம்.